வணக்கம், நான் நிர்மல். எனக்கு ஒரு முக்கியமான வீடியோ இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
ரைட்.
அங்க கேபிள், எலக்ட்ரிசிட்டி கேபிள்லாம் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் அமைதியா வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து பொறுமையா வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அந்த பக்கம் வந்துருங்க. கேபிள் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் வாங்க. நண்பா, நேரா பின்னாடி போயிடலாம். அங்க இடம் இருக்கு. கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க. பின்னாடி போயிடுங்க, அப்படி போயிடுங்க ப்ளீஸ். தயவு செய்து எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் கிட்ட யாரும் வராதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு. உங்களோட 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் இங்க தான் இருக்க போறேன். கொஞ்சம் அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும். கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்றேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடுங்க. பின்னாடி இடம் இருக்காங்க.
அந்த முக்கியமான விஷயத்த மக்களும் பார்த்துட்டாங்க. அது என்னன்னு கேட்டுட்டேன்னா, உங்கள் விஜய் இருக்கார்ல, உங்கள் தலைவர், உங்கள் தலைவர் இன்னைக்கு ஒரு முக்கியமான கொள்கையை வெளியிட்டிருக்கிறார்.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகபட்சம் அவருடைய கூட்டத்தில் என்னத்தை சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த பக்கத்து கரண்ட் இருக்குது போகாத, இந்த பக்கத்து என்ன இருக்குது சேரை தூக்காத, அங்கிட்டு போகாத இங்கிட்டு போகாதேன்னு சொல்லிட்டு இருந்தா, உங்கள் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, அந்த கொள்கையை என்னன்னு மக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேட்பாங்க.
அப்படி என்னதான் உங்கள் கட்சியில் கொள்கையை வச்சுருக்கீங்க, அதை முதல்ல சொல்லுங்கள்.
ம்.
விஜயை பிடிக்குது அப்படின்னு சொல்கிற, விஜய் அரசியல் கட்சி தலைவர்னு சொல்கிற, எதிர்காலத்தில் நான் விஜய்க்கு ஓட்டு போடுவேன்னு சொல்கிற, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அதிகபட்சம் உங்கள் புஜ்ஜி இருக்கிறதுல புஜ்ஜி ஆனது, அந்த புஜ்ஜி என்ன சொல்லி வச்சுக்காருன்னா, ஒவ்வொரு மீட்டிங்லேயும் வந்துக்கிட்டு இந்த ரசிகர்கள்ட்ட வந்து இதைத்தான் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ஆ.
கரண்ட் கம்பி இருக்குது, அங்கிட்டு போகாத, சேரை தூக்காத, பந்தலை உடைக்காத, கரண்ட் திருடு, அந்த போராட்டம் நடத்த வந்த இடத்துல வந்து கம்பி இரும்பு கம்பியை தூக்காத, திருடிக்கிட்டு ஓடாத. இது என்னடா உங்கள் கட்சியில் வச்சு கொள்கையை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, இதுதான் உங்கள் கட்சியோட கொள்கையா அப்படின்னு மக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேட்பேன்.
கேட்பாங்கல்ல. அதுக்கு நீங்கள் என்ன கைவசம் பதில் வச்சுருக்கீங்க? ஒரு பெரிய தலைவர் தானே, ஒரு பெரிய சினிமா நடிகர் தானே உங்க விஜய். எத்தனை கோடி சம்பாதிக்கிறாரு?
ம்.
1000 கோடி சம்பாதிக்கிறார், 100 கோடி 200 கோடி சம்பாதிக்கிறார்ல. அவர் தானே சொன்னார், இந்த மாதிரி நான் 100 கோடியை விட்டுட்டு 1000 கோடியை விட்டுட்டு மக்களுக்காக தொண்டு செய்ய போகிறேன்னு, தொண்டு செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னார்ல.
ம்.
ஆனால் அந்த தொண்டு இருக்குது தெரியுமா, அந்த தொண்டு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத தொண்டா இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
காரணம் என்ன தெரியுமா? மக்களை வழி நடத்துவதற்குரிய எந்த விதமான அடிப்படை யோக்கியதையும் இல்லாத தலைவராக அவர் போய்கிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்கன்னு வச்சுக்கோ, அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் மக்கள் கூடுவாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையான விஷயம் இருக்குல்ல.
ம். ம்.
ஒரு 100 பேர் கூடினாங்கன்னா 100 பேர்த்துக்குரிய அந்த இடத்துல என்ன ஒரு இருக்கணும், அடிப்படையில் என்ன இருக்கணும்? 100 பேர் கூடுறாங்கன்னா அந்த இடத்துல 100 பேருக்குரிய அடிப்படை என்ன இருக்கணும்னா தண்ணீர் இருக்கணும். சரியா? தண்ணீர் இருக்கணும்ல, தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணும்ல, கும்பல் கூடாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒழுங்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும்ல.
ம். ம்.
ஒரு இடத்துல வந்துட்டு கும்பல் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 1000ங்கிற இடத்துல வந்து 10,000 பேர் லட்சம் பேர் கூட்டிட்டாங்கடா. போட்டு பயங்கரமாக நசுக்கி அங்கே ஒருத்தனுக்கு உயிர் போகக்கூடிய அளவுக்கு மயக்கம் போட்டு நிறைய பேர் போட்டு ஆமாம் ஆண்கள் பெண்களை போட்டு நசுக்கி விட்டாங்க. இதில் வந்து செயினை வழிப்பறி பண்ணிட்டு போயிட்டாங்க, இரும்பு கம்பியை தூக்கி உடச்சிட்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு. இது நல்ல பழக்கமா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இது நல்ல பழக்கமா?
ம்.
பழக்கம் இல்லை. அப்போது நம்ம ஒரு கட்சி நடத்துகிறோம்னா குறைந்தபட்சம் இது எல்லாத்தையுமே பேசிக்காக செய்ய வேண்டிய வேலை. ஆனால் இந்த வேலையெல்லாம் விஜய் ஏன் செய்யறது இல்லைன்னு உனக்கு தெரியுதா?
ம்.
தெரியுமா? ஏன்னா அவருக்கு கட்சி நடத்துவதற்குரிய விருப்பமே அவருக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? நெய்வேலியில் ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு, ஒரு சினிமா பட ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வரும்போது அவர் இன்கம் டேக்ஸ் பணம் கட்டலைன்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டாங்க பிஜேபிக்காரங்க. பிடிச்சிக்கிட்டு நீ வந்து கட்சி ஆரம்பிக்கலைன்னா உன்னை ஒட்டு மொத்தம் உன் பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு விட்டுருவேன் சொல்லவும் பயந்துக்கிட்டு வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். அப்படி தான் ஊரில் உலகத்தில் எல்லாமே பேசிக்கிறாங்க. இது வந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறதுக்குரிய ஒரு யோக்கியதையா இது?
ம்.
நல்லா பாரு, இன்னைக்கு வரைக்கும் பெரியாரை வந்துக்கிட்டு நான் தலைவராக ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னவர் எப்படி இருக்கணும்? மூட நம்பிக்கைக்கு ஆட்படாமல் இருக்கணும்ல.
ம்.
அங்கே மழை படுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜய் ரசிகைங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே கையில் தேங்காயும் மாங்காயும் சுற்றி அது ஒரு 4 இடம் சுற்றி ஸ்டேஜை சுற்றி வந்தால் மழை நின்று போயிருன்னு சொல்லி எல்லாம் கை தட்டுறாங்கடா.
ம்.
சுற்றிட்டு வந்துட்டாங்கெல்லாம் கை தட்டுறாங்கடா. கை தட்டு விஜய் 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 வாழ்க விஜய் வாழ்கன்னு கத்துறாங்க. இதை ஊரில் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் போட்டு சிரியாக சிரிச்சிட்டாங்க. அப்போது இன்னைக்கு உனக்கு 13 வயசில் ஒரு இளைஞராக நீ இருக்கிற, சரியா?
ம்.
ஆனால் இங்கே என்ன பிரச்சனை யோசனை பண்ணி பாரு. இந்த இளைஞர் வந்துட்டு நாளைக்கு என்னவா மாறுவ?
பெரிய மனுஷனாக மாறுவ. உன்னுடைய அரசியல் தலைவர் யாருன்னு கேட்டால் நீ விஜயை சொல்லுவ. அப்போ அங்கே இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய குளறுபடிகள் இருக்கும் போது நீ உன்னுடைய விலை மதிப்பில்லாத அந்த ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் ஒவ்வொருத்தருமே அரசியல் தெளிவு பெற வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைக்கி நாம் தள்ளப்பட்டிருக்கோம். சரியா? அப்போது நீ எதன் மூலமாக நீ ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வ? பாட புத்தகத்தின் மூலமாகவும் இந்த மாதிரி அரசியல் டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறல்ல, நியூஸ் பேப்பர் ரீடிங்ஸ் மூலமாகவும் நம்ம நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நாளுமே நீ இன்னைக்கு வந்து மற்ற அரசியல் தலைவர்களை பற்றி ஒன்றை அதிகம் நாங்கள் பேசுறதில்ல. ஏன் தெரியுமா? அது வந்து நீ காலப்போக்கத்தில் நீ புரிஞ்சுக்குவ. ஆனால் நீ வந்து விரும்பக்கூடிய ஒரு நடிகர் யாருன்னு கேட்டால் விஜய். அவர் திடீர்னு எங்கே வந்துட்டாரு?
ஆமாம்.
அரசியலுக்கு வந்துட்டாரு. அப்போ அரசியலுக்கு வரும்போது உன்கிட்ட என்ன இருக்கு? இன்னொரு 3 வருஷம் கழிச்சு வாக்கு இருக்கு. அந்த வாக்கை தவறானவங்களுக்கு நீ போட்டுடலாமா? போட்டுறக்கூடாது இல்லையா?
ம்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இவ்வளோ விஷயத்தை வந்துக்கிட்டு நம்ம என்ன பேசுகிறோம்? விழிப்புணர்வு பேசுகிறோம். அதனால் நம்ம யாரையுமே காயப்படுத்துறதுக்கோ கொச்சைப்படுத்துறதுக்கோ சிரிக்கிறதுக்கோ நையாண்டி பண்ணுறதுக்கோ நம்ம சொல்லலை.
ம்.
ஆனால் அவங்களுடைய அரசியலுங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது. மக்களை தீமையான வழிக்கு கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. சரியா?
ம்.
அதனால் நாம் இன்றைக்கி நம்ம விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறனால தான் இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் விஜய் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அரசியலை நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ம்.
ரைட்டா? அதனால் தொடர்ச்சியாக விஜயோடைய அரசியலை நாம் உற்று நோக்குவோம். அது சம்மந்தமாக வரக்கூடிய விழிப்புணர்வு, அவங்க பண்ணக்கூடிய தவறான செய்திகளை வந்து நம்ம விமர்சனம் பண்ணுவோம். விமர்சனம் பண்ணுவதற்கு நமக்கு தகுதி இருக்கா இல்லையா?
இது.
இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு இந்திய குடிமகன். குடிமகனுக்கு பேசக்கூடிய உரிமை, சாப்பிடக்கூடிய உரிமை, எண்ணக்கூடிய உரிமை, விமர்சனம் பண்ணக்கூடிய உரிமை எல்லாமே நமக்கு இருக்குது. ரைட்டா? அதன் அடிப்படையில் நம்ம இந்த விஷயங்களை பேசுவோம். ரைட்டா?
ம்.
நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம்னு சொல்லி
நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய் சொல்லி.
பாய்.